டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி ஆறாவது பாடம். இது வந்து ஃபோனிக்ஸ் முறையில் அதையும் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு நான் இதை வழங்குகிறேன். இந்த ஃபோனிக்ஸ்ன்றது வந்து அமெரிக்க தேசத்தில் இன்னும் கூட மற்ற மேலை நாடுகளில் புதிதாக பயன்படுத்தப்பட்டு வருகிற முறை. இதன் மூலமாக பள்ளி மாணவர்கள் குறைந்த வயதிலேயே பெரிய புத்தகங்களை படிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெறுகிறார்கள். இது வந்து இந்த ஃபோனிக்ஸ்ன்றது வந்து ரொம்ப அதிக கட்டணம் வசூலிக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸு, இங்கே பல சில மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் அதில் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனாலும் கூட அவர்கள் சொல்லிக் கொடுக்காத அளவுக்கு இன்னும் பல மாற்றங்களை செய்து எளிமையாக உங்களுக்கு தமிழ் விளக்கத்தோடு நான் கற்றுக் கொடுக்கிறேன். அதனால் இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இப்போது நாம் பாடத்துக்குள்ளே செல்லலாம். இப்போ சில ஆங்கில எழுத்துக்கூட்டல்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், நீங்களும் வாசிங்க. இதே மாதிரி எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் அதை இப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு இது இருக்கும். இப்போ இந்த பக்கத்தை பாருங்கள், ரெண்டு வரிசையில் அந்த எழுத்துக்களை கொடுத்துருக்கோம். பிஏஎஃப் வலது பக்கம், பிஏஎஃப்இ. அப்போ ஒரு ஒரு வார்த்தை இடது பக்கம் ஒன்று, வலது பக்கம் ஒன்று அப்படி நான் படிச்சுட்டு வரேன். அதை நீங்கள் திருப்பி சொல்லி பாருங்கள். சரியா? அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்குள்ள ஒரு நல்ல திறமையை வளர்க்கும். பேஃப், பேஃப், டேஃப், டேஃப், ஃபேஃப், ஃபேஃப், கேஃப், கேஃப், ஜாஃப், ஜெய்ஃப், கேஃப், கேஃப், லேஃப், லேஃப், மேஃப், மெய்ஃப், நாஃப், நெய்ஃப், பாஃப், பேஃப், ராஃப், ரேஃப், சாஃப், சேஃப், டாஃப், டேஃப், வேஃப், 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 ஜாஃப், ஜெய்ஃப். இது மாதிரி உள்ள வார்த்தைகளை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் பெரிய வார்த்தைகளில் இவை வாக்கிய பகுதிகளாக இந்த மூன்று எழுத்தோ நான்கு எழுத்தோ சேர்ந்து வந்திருக்கும். அதை நீங்கள் படிக்கலாம். இதில் ஒரு வார்த்தை உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, எஸ்ஏஎஃப்இ, மேலே ஸ்க்ரீனில் இருக்கு இல்லையா, வலது பக்கம் உள்ள வரிசையில், அதை சேஃப் அப்படிங்கிறோம். அது ஒரு வார்த்தை இருக்குது, சேஃப், சேஃபர், சேஃபஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற அந்த எழுத்துக்கூட்டல் மூன்று எழுத்து எழுத்துக்கூட்டலும் நான்கு எழுத்து எழுத்துக்கூட்டலும் மற்ற பெரிய வார்த்தைகளுடைய பகுதிகளாக வரும். அந்த வார்த்தைகளை படிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். கீழே ரெண்டு வார்த்தைகளை கொடுத்துருக்குறோம், சிஏஎஃப்இ. இந்த முறைப்படி நம்ம அதை எப்படி படிக்கணும்? கேஃப்னு படிக்கணும். ஆனால் உண்மையில் அவை கேஃபே என்று உச்சரிக்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் இது ஆங்கில வார்த்தை கிடையாது, வேறு மற்ற மொழியிலிருந்து, ஃப்ரெஞ்சு மொழி அது மாதிரி மற்ற ஐரோப்பிய மொழியிலிருந்து இது ஆங்கில மொழிக்குள்ளே சென்றதுனால கொஞ்சம் உச்சரிப்பு வித்தியாசம் இருக்குது. சரியா? இந்த எழுத்துக்கூட்டல்கள் முறை பெரும்பாலான, சரியா, அதாவது நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத ஆங்கில வார்த்தைகளுக்கு பொருந்தும். அதை பயிற்சி செய்கிறவர்கள் நன்றாக ஆங்கிலம் வாசிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் சில விதிவிலக்குகள் இருக்குது, அவற்றையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். அடுத்தது கீழே உள்ள வார்த்தை அது டேஃபே என்று உச்சரிக்கப்படுகிறது. இப்போ கேஃபே அப்படின்னா இந்த காஃபி ஹோட்டலில் கேஃபே அப்படிங்கிறோம். சரியா? அடுத்தது இந்த டேஃபே அப்படின்னா என்னென்னா அது ஒரு கம்பெனி பேர், டிராக்டர் கம்பெனி பேர். சரியா? இப்போ நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இங்கே சில எழுத்துக்கள் முதலாவது கொடுத்துருக்குறோம். ஆங்கிலத்தில் மெய்யெழுத்துக்கள், கான்சனன்ட் லெட்டர்ஸ் கொடுத்துருக்குறோம். அவற்றுடைய உச்சரிப்பு நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். ஏற்கனவே கூட இருந்திருக்கோம் உங்களுக்கு மெய்யெழுத்துக்களுடைய உச்சரிப்பு, இருந்தாலும் இங்கே இவற்றை பார்க்கலாம். இப்போ கியூ என்ற எழுத்து இக்கு என்று தான் உச்சரிக்கப்படுகிறது. சரியா? அடுத்தது ஆர் என்ற எழுத்து ர் என்று உச்சரிக்கப்படுகிறது. எஸ் என்ற எழுத்து ஸ் என்று உச்சரிக்கப்படுகிறது. டி என்ற எழுத்து ட் என்று உச்சரிக்கப்படுகிறது. வி என்ற எழுத்து வ் என்று உச்சரிக்கப்படுகிறது. டபிள்யூ என்ற எழுத்து வ் என்று உச்சரிக்கப்படுகிறது. எக்ஸ் என்ற எழுத்து க்ஸ் என்று உச்சரிக்கப்படுகிறது. ஒய் என்ற எழுத்துக்கு மட்டும் மூணு உச்சரிப்பு இருக்குது. ஈன்னு ஒரு உச்சரிப்பு, ஈன்னு ஒரு உச்சரிப்பு, ஐன்னு ஒரு உச்சரிப்பு. அடுத்தது கடைசி வார்த்தை, கடைசி எழுத்து ஜெட், அது ஜ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. சரியா? நல்லா கூர்ந்து கவனிங்க, இஸ்ஸு கிடையாது, ஜ். ஓகேவா? ஒரு அதிர்வு இருக்கும் அந்த சவுண்டில்.
அடுத்தது இந்த ஒய் என்ற எழுத்தை மாத்திரம் நம்ம பார்க்குறோம். அது கொண்ட வார்த்தைகள் மூன்று விதமான உச்சரிப்பு அப்படின்னு சொன்ன இல்லையா ஒய்க்கு, அந்த மூன்று விதமான உச்சரிப்பு வருகிற வார்த்தைகளையே பார்க்குறோம். இந்த பிஓஒய் ஆரம்பிக்குது இல்லையா, அது பாய். அடுத்த வார்த்தை டாய், அடுத்த வார்த்தை ஜாய். எல்லாமே இ அப்படின்னு முடி முடியுது, இ என்ற மெய் எழுத்தால். சரி, அடுத்த வருகிற அந்த ஐந்து வார்த்தைகள் வேறு கலரில் காட்டியிருக்கிறேன், ஏன்னா உச்சரிப்பு வேறு. அங்கே ஒய் என்ற எழுத்துக்கு ஐ என்ற உச்சரிப்பு கிடைக்குது. அந்த எழுத்து அந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். My, by, Y, sky, shy. சரியா? இந்த வார்த்தைகள் நான் சொல்லும்போது நீங்களும் திருப்பி சொல்லணும். அடுத்தது கீழே இன்னும் கூட ஒய் கொண்ட சில வார்த்தைகள், அதெல்லாம் வேறு கலரில், ரெட் கலரில் காட்டியிருக்கேன், சிவப்பு நிறத்தில். காரணம் என்னென்னா அதனுடைய உச்சரிப்பு, அந்த ஒய் என்ற எழுத்தினுடைய உச்சரிப்பு இந்த வார்த்தைகளில் ஐ என்பது. சரியா? இப்போ வார்த்தைகளை வாசிக்கிறேன். Gym, myth, crystal, oxygen. ஓகேவா? ஈஸியாக இருக்கு இல்லையா? அடுத்து இந்த பக்கத்தை பாருங்கள். இங்கே தமிழ் உயிரெழுத்துக்கள், அப்புறம் அந்த ஆயுத எழுத்து, இதெல்லாம் வந்து கட்டங்களுக்குள்ளே கொடுத்துருக்குறேன். அவற்றுக்கு கீழே அவற்றுக்கு என்ன உச்சரிப்பு வரும், ஆங்கிலத்தில் அதுக்குரிய என்ன எழுத்து இருக்குது, அதுக்கு இணையான எழுத்து அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறேன். சரியா? இதுவும் ஏற்கனவே கொடுத்தது தான், இருந்தாலும் உங்களுக்கு நினைப்பூட்டுதலாக இங்கே கொடுத்துருக்குறேன். அப்போ பார்த்துக்கோங்க. ஆ என்ற எழுத்து ஏ என்ற எழுத்துக்கு இணையாக இருக்குது. ஆ என்ற எழுத்து அதுவும் ஏ என்ற எழுத்துக்கு தான் இணையாக இருக்குது. பல வார்த்தைகளில் ஏ என்ற எழுத்து வரும்போது நம்ம ஆன்னு உச்சரிக்கிறோம். எந்த வார்த்தையில் அப்படி வரும், அதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதை வரிசை அதெல்லாம் அந்த அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் சொல்லுகிறோம். முக்கியமான ரூலையும் சொல்லிட்டு போகிறோம், அந்த உச்சரிப்புக்கான விதிகளையும் சொல்லிட்டு போகிறோம். சரியா? சில காரியங்களுக்கு விதிகள் இருக்காது, ஆனால் பல ஸ்பெல்லிங்க்கு விதிகள் இருக்கும். அவற்றை நாங்கள் கரெக்டாக சொல்லிடுறோம். அதனால் ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் படிங்க. அடுத்து மூணாவது உயிரெழுத்து எது? இ. அது ஐ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அதாவது அதுக்கு இணையான ஆங்கில எழுத்து ஐ. அடுத்தது கீழே ரெண்டாவது வரிசையை பார்க்கும்போது ஈ என்ற நெடில் எழுத்து. சரி, அந்த உயிரெழுத்தின் வரிசையிலே நெடில் எழுத்து ஈ. அதுக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் ஒரு எழுத்து வராது, ரெண்டு எழுத்து சேர்ந்து வருது. ரெண்டு ஈ சேர்ந்து வரலாம், அல்லது இஏ சேர்ந்து வரலாம். சரியா? சில சந்தர்ப்பங்களில் இஐ கூட வரும். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். கஷ்டம் கிடையாது, ஆரம்பத்தில் கஷ்டம் மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, விடாமுயற்சியோடு படிங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது வரிசையில் ரெண்டாவது எழுத்து உ.
அது யு என்ற எழுத்துக்கு இணையானது அந்த ஓசை. அடுத்து ஊ என்ற தமிழ் எழுத்து, அதாவது உயிர் எழுத்துன்னு சொல்லலாம். அதே உயிரெழுத்துக்களே நெடில் எழுத்து. அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் ஓ ஓ, ரெண்டு ஓ சேர்ந்து வரும். அப்படி ரெண்டு ஓ சேர்ந்து வந்தால் உங்களுக்கு ஊ என்ற ஓசையை கொடுக்கும். சரியா? அதுக்கு உதாரண வார்த்தைகள் கூல், சிஓஓஎல்ன்றோம் இல்லையா, கூல் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்றோம். அதே மாதிரி ஊட்டி, அது ரெண்டு ஓ வரும். அடுத்தது கீழே மூணாவது வரிசையில் பார்க்கும்போது ஏ என்ற தமிழ் எழுத்து, அதுக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்து இ, இ என்ற எழுத்து தான். அடுத்தது ஏ என்ற எழுத்து, நெடில் எழுத்து, அதற்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் இ அல்லது ஏ. சில வார்த்தைகளில் இ பயன்படுத்துகிறோம், சில வார்த்தைகளில் ஏ பயன்படுத்துகிறோம். அதுவும் எந்தெந்த வார்த்தைகள் நம்ம பின்னால் பார்க்கலாம். அடுத்தது ஐ என்ற தமிழ் எழுத்து. சரியா? இது தமிழில் உள்ள உயிர் எழுத்து. இது நெடில்னு தான் சொல்கிறாங்க ஐ. இதற்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் ஏ, ஐ. அடுத்தது ஓ, ஓ என்ற குறில் எழுத்து, அதற்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்து ஓ தான். அடுத்தது ஓ என்ற நெடில் எழுத்து, நான்காவது வரிசையில் ரெண்டாவது இருக்கு பாருங்க, ஓ. அதற்கு இணையான ஆங்கில எழுத்து எது? அதுவும் ஓ தான். அடுத்தது ஔ, ஔ என்ற உயிரெழுத்து, இதை நெடில் எழுத்துன்னு சொல்கிறாங்க. இதற்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் ஏயு மற்றும் ஓடபிள்யூ. எது வந்தாலும் அது ஔ என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது ஆயுத எழுத்து. தமிழ் ஆயுத எழுத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, இது உயிரெழுத்து கிடையாது, ஆயுத எழுத்து. இது எக்கு அப்படின்றாங்க. சரி, அக்கு அப்படின்வாங்க தனியாக எழுத்தை சொல்லும்போது வார்த்தைகளில் இக்கு அப்படின்னு வரும். இது வந்து அந்த எழுத்தை தனியாக சொல்லும்போது அக்குன்னு சொல்கிறோம். அது ஏஹெச் ஏகே ஹெச். சரியா? வெறும்னா வந்து அந்த வார்த்தைகளில் வரும்போது அந்த எக்கு, அஹ்து, இஹ்து அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்த ஆயுத எழுத்து வருது. அதுக்கு வந்து நம்ம இஹ்ஹு அப்படின்ற உச்சரிப்பை அந்த எழுத்தை தருகிறோம். சரி, அப்போ இந்த கட்டத்தில் உள்ள தமிழ் எழுத்துக்களை பாருங்கள், ஆங்கில எழுத்துக்களை பாருங்கள், மனதில் வைத்துக்கொள்ளுங்கள். நம்ம அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கூட்டல்களை நான் வாசித்து காட்டுறேன். இந்த கூட்டல்களை கொண்ட வார்த்தைகளை, சின்ன சின்ன வார்த்தைகள் கூட நிறைய இருக்குது, அவற்றையும் பின்னால் நான் காட்டுறேன். அதனால் இதை கவனிங்க. வரிசையாக நான் வாசிக்கிறேன், வழக்கம் போல் இடது பக்கம் வலது பக்கம் அப்படி மாறி மாறி வாசிக்கிறேன். நீங்களும் திருப்பி சொல்லணும். Bag, beige, cag, cage, tag, dage, fag, phage, gag, gauge, hag, hage, jag, jag, cag, cage, lag, lage, mag, mage. இந்த பக்கத்தை பாருங்கள், இதில் வரிசையாக வாசிக்கிறேன். Rag, rage, sag, sage, tag, tage, wag, wage, wag, wage, yag, age, zag, zage. கீழே சில வார்த்தைகள் கொடுத்துருக்குறோம். இந்த ஜியில் முடியக்கூடிய வார்த்தைகள், ஜிஇயில் முடியக்கூடிய வார்த்தைகள், அதனுடைய உச்சரிப்பு சாதாரணமாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. வாசிக்கிறேன். பேக், லேக், டேக். அது கீழே ரெண்டாவது வரிசை. பேஜ், ரேஜ், சேஜ், வேஜ். இந்த காணொலியில் வார்த்தைகள் எவ்வளோதான். எழுத்துக்கூட்டல்களை பார்த்தோம், வார்த்தைகளை பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்கள் மறக்காமல் மற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். பிடித்திருந்தால் இதுக்கு லைக் கொடுங்க. அது மாதிரி இதுவரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.